அனைவருக்கும் தமிழ்நாட்டு சமையலின் அன்பான வணக்கங்கள். பிறந்த நாள் அன்னைக்கு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படின்றத இன்றைக்கி வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். ஒருத்தங்களுக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொன்னாலே அவங்களுடைய ஆயுளை இறைவன் வந்து நீட்டித்து வழங்கும் நாள் தான். இறைவனுடைய பார்வை வந்து நம்ம மேலே வந்து விழணும். பிறந்த நாளை வந்து பயன்படுத்திக்கிட்டு இறைவனை வந்து வழிபடும் பொழுது நிச்சயம் வந்து சுவாமி வந்து நமக்கு அருள் புரிவார். இப்போ பிறந்த நாள் அன்னைக்கு என்னென்ன செய்யலாம் அப்படின்றத பார்த்துருவோம். எல்லாமே ஈஸியானது தான், நம்ம வந்து கடைபிடிக்கக்கூடியது தான். பிறந்த நாள் அப்படின்னு சொன்னாலே காலையில் சீக்கிரமாக எழுந்து குளிச்சிருங்க, தலைக்கு குளிங்க. ட்ரெஸ்ஸு எப்படியும் வந்து வாங்கி வச்சுருப்பீங்க. வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து போட்டுக்கோங்க. அப்படி எங்களால் வாங்க முடியாத சூழ்நிலை இருக்குது அப்படின்னா நல்ல ட்ரெஸ்ஸாக பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. நம்ம நல்ல நாளுக்கெலாம் வந்து ட்ரெஸ்ஸுக்கு வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வைப்பாங்க. அது மாதிரி உங்கள் பெரியவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட சொல்லி நீங்கள் அதுக்கு மஞ்சள் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆடைகளில் வந்து வைக்கிறது பார்த்திங்கன்னா நம்மளோ அந்த ஆடையுடைய தோஷம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீக்கும். அடுத்து உங்களுடைய அம்மா அப்பா பெரியவங்க இவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணிக்கோங்க. அவங்க கையால் இனிப்பு வாங்கி அதை சாப்பிடுங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் குலதெய்வம் இருந்துச்சுன்னா, இல்லை நான் போய் குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வரேன், எங்களுக்கு வசதி இருக்குது அப்படின்றவங்க குலதெய்வ கோயிலுக்கு போய் நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு வரலாம். கோயிலில் போய் உங்கள் பேருக்கு ராசி நட்சத்திரப்படி அர்ச்சனை, அபிஷேக ஆராதனை இதெல்லாம் வந்து செய்யணும். கூடுமான வர பார்த்திங்கன்னா உங்கள் நட்சத்திரத்துக்கு உரிய பரிகார தலத்துக்கு போங்க. அங்கே போய் அர்ச்சனை செஞ்சுக்கோங்க. வீட்டில் கோயிலில் முடிந்த அளவுக்கு உங்களால் எத்தனை விளக்கு ஏற்ற முடியுமோ அத்தனை விளக்கை ஏற்றி வைங்க. ஏழைகளுக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் கண்டிப்பாக வந்து ஏழைகள் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அன்னதானம் கொடுக்கறது, வஸ்திர தானம் கொடுக்கறது, இந்த மாதிரி இரத்த தானம் கூட கொடுக்கலாம். கண் தானம், உடல் தானம், இதுக்கெலாம் வந்து நீங்கள் எழுதி வச்சுட்டு வந்தீங்கன்னா புண்ணியம் வந்து உங்களுக்கு வந்து சேரும். அடுத்து முக்கியமாக நீங்கள் ஆயுஷ் ஹோமம் வந்து செஞ்சுக்கோங்க. கோ பூஜை செய்வது வந்து சிறந்த பலனை கொடுக்கும். கோ பூஜை செய்ய முடியாதவங்க பசுவுக்கு வந்து நீங்கள் கீரை, வாழைப்பழம் ஏதாவது உணவளிங்க. புதிதாக ஏதாவது கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, ஒரு புதிய வகுப்பில் சேரணும் அப்படின்றவங்க அதை வந்து பிறந்த நாள் அன்னைக்கு செய்யலாம்.
அலுவலகத்தில் ஒரு ப்ரமோஷன், ஒரு பொறுப்பை ஏற்கிறான்னா அதை வந்து செய்யலாம். புதிய சொத்துக்கள் வந்து வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், புதுமனை புகுவிழா, கிரகப்பிரவேசம் செய்யலாம். இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கத்தெல்லாம் வந்து நீங்கள் பிறந்த நாள் அன்னைக்கு செய்யலாம். உங்கள் தாய் தந்தையர், ஆசிரியர், நண்பர் இவங்களெல்லாம் வந்து பரிசு கொடுப்பாங்கல்ல, அதை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் கொடுக்கவும் செய்யலாம். நல்ல எண்ணத்தோட எந்தவித எதிர்பார்ப்பின்றி அந்த பரிசு பரிசை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம் அவங்களுக்கெல்லாம். ராமாயண, மகாபாரத பக்தி நூல்கள், இந்த ஸ்லோகம் இதை கூட நீங்கள் படிக்கலாம். இந்த மாதிரி இப்போ வாழ்க்கையே வந்து ரொம்ப பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த நாளில் வந்து உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை வந்து செய்யுங்க. அதற்குரிய பலன் வந்து நிச்சயம் உங்களுக்கு வந்து வரும், அதை உணர்வீங்க. இப்போ பிறந்த நாள் அன்னைக்கு என்னென்ன செய்யலான்றதை பார்த்துட்டோம். பிறந்த நாள் அன்று செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னா, மருந்து, புதுசாக மருந்து வந்து சாப்பிடக்கூடாது, திருமணம் செய்யக்கூடாது, சீமந்தம், வளைகாப்பு, சாந்தி முகூர்த்தம் இதெல்லாம் வந்து பிறந்த நாள் அன்னைக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி செய்யக்கூடாது. அசைவ உணவு வந்து சாப்பிட்றத வந்து தவிர்த்துடுங்க. அசைவ உணவு விருந்தாளியை கூப்பிட்டு படைக்காதீங்க. கேக்கில் மெழுகுவர்த்தி ஏற்றுறது, அதை வாயால் ஊதி அணைக்கிறது இதெல்லாம் வந்து செய்யக்கூடாது. அன்னைக்கு வந்து விளக்கு ஏற்றலாமே தவிர விளக்கேற்றியதை வந்து அணைக்கக்கூடாது. வம்பு தும்பு வழக்கு, வாதம், சண்டை இதிலெல்லாம் வந்து நீங்கள் ஈடுபடுறத தவிர்த்துருங்க. முக்கிய பொறுப்பில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்கிறவங்கள நீங்கள் வந்து ஹர்ட் பண்ணாதீங்க. முடிஞ்சால் அவங்கள வந்து மன்னிச்சு விட்ருங்க. புதிய சொத்து, பரிசுகள் வருவ இதெல்லாம் வந்து வாங்கினீங்கன்னா நீங்கள் வந்து மற்றவர்கள்ட்ட வந்து சொல்கிறத வந்து கூடாது. அது சில பேர் வந்து வாங்க முடியாமல் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஏக்கத்தை கொடுக்கும். அதனால தான் அப்படி சொல்கிறாங்க. மொத்தத்தில் நம்மளுடைய பிறந்தநாள் அன்னைக்கு நம்மளுடைய மனசை வந்து நல்லா சுத்தப்படுத்திட்டு இறைவன்கிட்ட வந்து நீங்கள் வந்து இது வேணும் அது வேணும் அப்படின்றத சொல்கிறத விட்டுட்டு பரிபூர்ணமாக இறைவன்கிட்ட ஆத்மாத்மா சுத்த மனதோட நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு இறைவன் வந்து குறைவற்ற செல்வத்தையும் நோயற்ற வாழ்வையும் நல்லவர்களுடைய பழக்க வழக்கங்களையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. பல வருஷமாக வந்து நான் இதெல்லாம் செய்யலை அப்படின்றவங்க இனிமே வரக்கூடிய பிறந்த நாள் அன்று நீங்கள் வந்து செஞ்சுக்கோங்க.
எல்லா நன்மைகளும் எல்லா முன்னேற்றங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு நல்ல ஒரு பதிவாக இருக்கும் அப்படின்றத சொல்லிட்டு இந்த பதிவோடு நான் முடிக்கிறேன். அடுத்த வீடியோவில் சூப்பரான வீடியோவோடு நான் வர்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் ஷேர் பண்ணுறப்ப தான் வந்து இதுவே வந்து இறைவனுக்கு நீங்கள் செய்யக்கூடிய பெரிய விஷயம். ஷேர் பண்ணுறப்ப உங்களுடைய நல்ல எண்ணங்கள் வெளி தெரியுது, நாலு பேர் வந்து அதை பார்த்து பயனடைகிறாங்க அப்படின்றது வந்து பெரிய விஷயம். கருத்துக்கள் வந்து எனக்கு மிகவும் பிடிச்சிருக்கு அப்படின்றத கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.